அப்போ என்ன பண்ணும், ஒரு நண்பர்கிட்ட நீங்கள் பேசணும். நண்பர்னால் உங்களுடைய சேம் ஜெண்டர் இருக்கிற நண்பர்கிட்ட பேசுகிறது நல்லது, ஓகேங்களா? ஒருவேளை அந்த நண்பர் உண்மையாக இல்லை, அவங்க வெளியே சொல்லிவிடுவாங்கன்னு பயமாக இருக்குன்னா உங்கள் குடும்பத்தார்கிட்ட பேசணும். சார், நண்பனையும் நம்ப முடியாது, தோழியும் நம்ப முடியாது, ஃபேமிலி மெம்பர்ஸையும் நம்ப முடியாது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா, நீங்கள் ஒரு மனநல நிபுணரை, ஒரு சைக்காலஜிஸ்ட்டை நீங்கள் அணுகணும், தொடர்பு கொள்ளணும். அவங்கக்கிட்ட நீங்கள் ப்ராப்பராக கவுன்சிலிங் எடுத்துக்கணும். அவர்கிட்ட நீங்கள் மனசு விட்டு பேசணும். அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல், அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களுடைய மனசை உங்கள் சூழ்நிலையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டு, உங்கள் வயசுலேருந்து உங்கள் சூழ்நிலையிலேருந்து புரிஞ்சுக்கிட்டு, உங்கள் மனசில் இருக்கிற விஷயங்களை வெளியேற்றி, உங்கள் மனசை நிதானப்படுத்தி, இந்த சுய அன்பை எப்படி வளர்த்துக்கிறதுன்றதுக்கான பயிற்சிகள் கொடுத்து, இவைகளை அந்த நபர்கிட்டேருந்து அவரை பற்றி நினைப்பிலிருந்து, அவரை பற்றியே நினச்சிட்ருக்கீங்களா நாள் ஃபுல்லாக? இல்லை, அவர் உங்களை நினச்சிட்ருக்காரு, அவங்க உங்களை நினச்சிட்ருக்காங்க, அவங்க ஈஸியாக போயிட்டாங்கல்ல, பட் நீங்கள் வெளியே வர முடியுதா பார்த்தீங்களா? வெளியே வர முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. ஸோ அப்போ அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான உளவியல் ரீதியான பயிற்சிகளை கொடுத்து உங்களை வெளியே வர வைக்கிறது தான் ஒரு சைக்காலஜிஸ்டுடைய வேலை.